ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விஜயோட வருகையினால் பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் மட்டும் இல்லாமல் அந்த தென்னிந்தியாலே வந்து அரசியலில் பெரிய ஒரு மாற்றம் வந்து நடக்க போகுது. நிச்சயம் இது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா பாஜகவுக்கு அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சர்வே முடிவு வந்து இப்போ வந்து வெளிவந்திருக்கு. அதை பற்றியும் அதே மாதிரி seeman கிட்ட ஒரு லிஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் நாம் தமிழர் கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு 50 தொகுதி வந்து இதுதான், vijay வந்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் ஒரு புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பக்காவாக வந்து பிளான் போட்டுட்ருக்காங்க. அதை பற்றியும் அதே மாதிரி துரைமுருகன் சொன்ன ஒரு வார்த்தை டக்குன்னு ஷாக் ஆகி ஒரு கணம் பார்த்தீங்கன்னா தன்னடக்கத்தோடு வந்து ரொம்ப அழகாக சிரித்த உதயநிதி, இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசியலில் நடிகர் விஜயினுடைய வருகை அப்படிங்கிறது களத்தை முற்றிலுமாக வந்து மாற்றி அரசியலையே வந்து புதிய ஒரு பரிமாணத்துக்கு வந்து கொண்டு போகுது அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். ஏன்னா வரப்போகிற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக தேசிய மற்றும் மாநில அளவில் வந்து ஒரு சர்வே வந்து எடுத்திருக்காங்க. அந்த சர்வேவுடைய முடிவு ஆளக்கூடிய திமுகவுக்கு மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் எப்படியாச்சும் வந்து உள்ளே வந்தே ஆகணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருக்க பாஜகவுக்கும் பெரிய ஒரு அதிர்ச்சியாக வந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அரசியல் விமர்சகர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த ரகசிய சர்வே தகவலின்படி பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம் தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சி கூட சேர்ந்து கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த சர்வேல வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு கட்சிகளும் வந்து கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா அது வந்து தேர்தல் முடிவில் பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தவெக அவங்களோட வந்து காங்கிரஸ் கூட்டணி இவங்க வந்து தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கலை அப்படின்னாலுமே கூட திராவிட கட்சிகளினுடைய ஆதிக்கத்தை வந்து உடைச்சிட்டு நூலிலையில் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு வந்து பெரும்பான்மை வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சர்வே முடிவு வந்து சொல்லுது. இது வந்து திமுக மற்றும் அதிமுகவினுடைய வாக்கு வங்கிகளை பெருமளவில் வந்து பிளவுபடுத்தும் தவெக கூட்டணி. அதே மாதிரி புதுசாக வரக்கூடிய புதிய வாக்காளர்கள், இளைஞர்கள் இவங்களுடைய வாக்குகள் பெருமளவு வந்து தவெகவுக்கு தான் வந்து போகுது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சர்வேல வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தவெக கட்சியினுடைய எழுச்சினால தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கு அதிக பாதிப்பை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னா இப்போ ஆளக்கூடிய திமுக பொறுத்த வரைக்கும் விஜயோட வருகையால் அவங்க வழக்கமாக வச்சிருக்கக்கூடிய ஓட் பேங்க்கில் ஒரு பகுதியை வந்து இழக்க நேரிடும். குறிப்பாக வந்து இளைஞர்கள், நடுநிலை வாக்காளர்கள் எல்லாருமே வந்து vijay பக்கம் போவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு புறம் தமிழகத்தில் வந்து மூன்றாவது சக்தியாக வளரணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய பாஜகவுக்கும் விஜயோட வருகை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறி இருக்கு. ஏன்னா விஜயோட அரசியல் நுழைவு அப்படிங்கிறது பாஜகவினுடைய வளர்ச்சி வேகத்தை வந்து தடுத்து நிறுத்தத்தோட மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கிடைக்கிறதா இளைஞர் வாக்கு முழுசாக தவெக பக்கம் காங்கிரஸ் பக்கம் வந்து திரும்பிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதனால் வந்து விஜயோட அரசியல் வருகை அப்படிங்கிறது தமிழ்நாட்டு அளவில் அது வந்து திமுகவை விட பாஜகவுக்கு தான் அதிகமான ஒரு பிரச்சனையை வந்து உண்டு பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சர்வே முடிவு வந்து சொல்லுது. இன்னொரு புறம் காங்கிரஸுடைய பிளான் என்னவாக இருக்கும்னா தமிழகத்தில் மட்டும் கிடையாது, தமிழகத்தை தாண்டி தென் மாநிலங்களில் தென் இந்தியாவில் வந்து அரசியல்லையுமே தவெக காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து ஒரு முக்கியமான பங்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சர்வே முடிவு வந்து சொல்லுது. காங்கிரஸ் கட்சி வந்து தேசிய அளவில் வலுவான ஒரு கூட்டணியை அமைச்சு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. தென் மாநிலங்களில் இன்னும் அவங்க அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. அப்படி இருக்கிறப்ப vijay கூட சேர்ந்து ஒரு நல்ல ஓட் பேங்கை வாங்கிட்டாங்க, அதிகமான இடங்களை வந்து கைப்பற்றிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய மற்ற மாநில கட்சிகளோட காங்கிரஸ் வந்து கூட்டணி அமைச்சு அவங்க வந்து பாஜகவை எதிர்ப்பதற்கான ஒரு புது நம்பிக்கை, புது உத்வேகம் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ vijay வந்து ஒரு வலுவான அஸ்திவாரமாக பாஜகவுக்கு எதிராக வந்து பயன்படுத்துவதற்கு காங்கிரஸ் வந்து நிச்சயமாக வந்து முயற்சி மேற்கொள்வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து பாஜக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அரசியல் வியூகத்தை மாற்றியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. ஒரு புறம் அவங்க வந்து விஜய்க்கு போக இருக்க இளைஞர்கள் வாக்குகள் எல்லாத்தையும் தங்கள் பக்கம் வந்து ஈர்க்கணும். இன்னொரு புறம் விஜயும் காங்கிரஸும் வந்து கூட்டணி அமைச்சிடக்கூடாது. அப்படி அமைச்சிட்டாங்கன்னா அது வந்து பாஜகவை டோட்டலாக முடிச்சு விட்டுரும். அப்போ வந்து vijay கூட காங்கிரஸ் போகாத மாதிரியும் வந்து பார்த்துக்கணும். விஜய்க்கு போகிற ஓட்டுகள் எல்லாத்தையும் வந்து தங்கள் பக்கம் வந்து திருப்பணும். அதனால் வந்து பாஜக புதிய வியூகத்தை அமைச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா 2026 சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு 50 தொகுதிகளை வந்து ஒரு டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த தொகுதிகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து தேர்தல் பணிகளை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒவ்வொரு தொகுதியிலையும் அதிகமான வாக்குகளை வந்து பெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி seeman வந்து நிர்வாகிகளை வந்து முடுக்கி விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாதம் தான் வந்து இருக்கு. திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுமே தேர்தல் பணிகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் சீமானும் வந்து தீவிரமாக வந்து களப்பணி வந்து மேற்கொண்டு வந்துட்டுருக்காரு. அந்த வகையில் வேதாரண்யம் தொகுதியினுடைய வேட்பாளராக இடும்பாவனம் கார்த்திக் தான் இருக்க போகிறார் அப்படின்னு சில மாதங்களுக்கு முன்பே seeman வந்து அறிவிச்சிட்டாரு. அதேமாதிரி பிப்ரவரி மாதம் திருச்சியில் வந்து மிகப்பெரிய ஒரு மாநாடு வந்து நடத்த போகிறாங்க. அதற்கான வேலைகளையுமே seeman வந்து கண்காணித்து வந்துட்டுருக்காரு. அந்த மாதிரி ஒரு சூழலில் seeman வந்து அவருடைய 59வது பிறந்த நாளை முன்னிட்டு 3000 பேருக்கு வந்து அசைவ விருந்து வந்து போட்டிருக்காரு. இதனால் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பலரும் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சில நாட்களுக்கு முன்பு சென்னையில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் நிர்வாகிகளை வச்சு ஒரு ஆலோசனை கூட்டமும் seeman வந்து நடத்தினார். அதுலேயுமே பல்வேறு விதமான ஆலோசனைகளை seeman கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பாக எல்லா தொகுதிகளையும் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து டார்கெட் பண்ணாமல் நாம் தமிழர் கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு 50 தொகுதிகள் கொண்ட ஒரு பட்டியலை வந்து சீமானுடைய பார்வைக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. அந்த 50 தொகுதியில் வந்து அதிகமான தேர்தல் பணிகளை வந்து மேற்கொள்வதற்கு இப்போ வந்து seeman வந்து அறிவுறுத்தி இருக்காராம். அதே மாதிரி இளைஞர்களுடைய வாக்கு வந்து vijay பக்கம் போயிடாமல் இருக்கணும். கடந்த தேர்தலில் நமக்கு கிடைச்ச 8% விட அதிகமான வாக்குகளை இரட்டை இலக்கத்தை நோக்கி நம்ம வந்து போகணும். அதனால் தொடர்ந்து வந்து சிறப்பாக செயல்படுங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய நிர்வாகிகளை வந்து seeman வந்து முடுக்கி விட்டுருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தோன்னா கிராமங்களை நோக்கியும் அதிகமாக வந்து பயணம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதனால் வந்து தன்னால் முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய செல்வாக்கை வரப்போகிற தேர்தலை வந்து காமிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல நாம் தமிழர் கட்சியும் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அடுத்த ஃபைனல் அப்டேட் பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து எழுதி வச்சுக்கோங்க, udhayanithi stalin வந்து ஒரு நாள் ராஜேந்திர சோழனாக மாறுவார் அப்படிங்கிற மாதிரி திமுக பொதுச் செயலாளரான துரைமுருகன் வந்து சொல்லியிருக்காரு. திமுகவினுடைய 75வது வருஷத்தை ஒட்டி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் அறிவு திருவிழா அப்படிங்கிற மாதிரி ஒரு விழா வந்து ஏற்பாடு பண்ணாங்க. இதில் வந்து முதல்வர் ஸ்டாலின், udhayanithi stalin, அமைச்சர் துரைமுருகன் இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு வந்து பேசினாங்க. அப்போ வந்து உதயநிதி பற்றி துரைமுருகன் என்ன சொன்னார்னா, உதயநிதியை தான் நான் வந்து சொல்கிறேன், ராஜராஜ சோழனுக்கு பிறகு ராஜேந்திர சோழன் வந்து வந்தார். ராஜராஜ சோழன் வந்து மன்னனாக இருக்கிறப்பவே அந்த மன்னர் பணியை ராஜேந்திர சோழன் வந்து ஏற்றுக்கிட்டாரு. ஆனால் வந்து ராஜராஜனுக்கு வந்து காந்தனூர் சாலை வரைக்கும் மட்டும்தான் ஆட்சி வந்து இருந்துச்சு. ஆனால் அவருடைய பையனான ராஜேந்திரன் வந்து பர்மா வரைக்கும் கூட இல்லை, தாய்லாந்து வரைக்கும் தன்னுடைய ஆட்சியை நிறுவி அது ஒரு பெரிய ஒரு சாதனை வந்து பண்ணவர். இன்றைக்கி நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க, உதயநிதி ஒரு நாள் ராஜேந்திர சோழனாக வந்து மாறுவார். என்னுடைய அரசியல் கணக்கு வந்து இதுதான். காரணம் வந்து தலைமைக்கே வந்து தெரியும், கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 வருஷமாக வந்து கலைஞர் குடும்பத்தோடு நான் வந்து பயணித்து வந்துட்டுருக்கேன். அந்த அடிப்படையில் நான் வந்து சொல்கிறேன், udhayanithi stalin எதை எடுத்தாலுமே அதை வந்து ரொம்ப சரியாக வந்து பண்ணுறாரு. நிச்சயமாக ஸ்டாலினோட பெரிய ஒரு உயரத்துக்கு udhayanithi stalin வந்து போவார் அப்படிங்கிற மாதிரி துரைமுருகன் வந்து சொன்னார். அந்த மாதிரி வந்து ராஜேந்திர சோழனோட உதயநிதி ஸ்டாலினை வந்து கம்பேர் பண்ணி பேசும் பொழுது ஒரு நிமிஷம் வந்து டக்குன்னு வந்து udhayanithi stalin ஷாக் ஆனாலுமே கூட அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னடக்கத்தோடு வந்து அமைதியாக வந்து சிரிச்சிருப்பார். இன்னொரு விஷயத்தையும் வந்து துரைமுருகன் இந்த விழாவில் வந்து சொல்லியிருப்பார். இன்றைக்கி நான் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வந்து இருக்கலாம், ஆனால் ஒரு காலத்தில் வந்து தலைவரும் நானும் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு 1970 71 பீரியட் அது. அந்த நேரத்தில் வந்து தலைவர் வந்து என்கிட்ட வந்து கேட்டார், ஏதாவது ஒரு தொகுதியில் வந்து நிற்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கேட்டார். நான் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அந்த சமயம் வந்து சாப்பிட்டுட்டு கை கழுவ வரும் பொழுது அன்னி தயாளு அம்மாள் வந்து ஏன்பா நிற்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டாங்க. நான் என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அப்போ தயாளு அண்ணி என்ன சொன்னாங்கன்னா, நெல்லுப்பா எல்லாம் அவர் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொன்னாங்க. அன்னைக்கு அவங்க அப்படி பேசுனது தான் இன்றைக்கி நான் வந்து எம்எல்ஏ, அமைச்சர், கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இந்த அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கேன். என்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு வந்து அடித்தளம் போட்டவர் வந்து தயாளு அண்ணி தான் அப்படிங்கிற மாதிரி துரைமுருகன் வந்து பேசியிருப்பார். நன்றி.